உயிர் எனக்கு கேரண்டி இல்லை, நான் இருக்கிறது ஐடியா. சில பேர் என்ன கேட்குறாங்க, எவ்வளோ நாள் இருப்பீங்க அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், ரெண்டும் எனக்கு கேரண்டி இல்லைங்க அப்படின்னு. அது என்ன ரெண்டு? என்ன உயிர் எவ்வளோ நாள் இருக்கும்னு எனக்கு தெரியாது, ஆனால் உடம்பு சென்னையில் இருக்கணும்னு ஆசைப்படுது, அவ்வளோதான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஓவியர் சூரவி பேசுகிறேன். மாருதி சார் பார்த்தீங்கன்னா அவர் இன்னும் கொஞ்ச நாளில் இறந்துருவாங்கிறது அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும் போல். ஏன்னா அவருடைய பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்குது. இந்த வீடியோவில் உடல் ஆரோக்கியம், அப்புறம் வந்து கொரோனாவிலேருந்து எப்படி தப்பிச்சு வந்தேன் அப்படிங்கிறத பற்றி தான் பேசியிருக்காரு. அரை மணி நேரம் வீடியோவை நான் வந்து ஒரு 15 நிமிஷமாக போட்டிருக்கேன். அடுத்து கடைசியாக இன்னொரு பார்ட் 4 ஒரு வீடியோ இருக்குது. அவருடைய நேரடி குரு நடராஜன் சார்கிட்ட இருந்த அனுபவத்தை சொல்லியிருக்காரு. தொடர்ந்து வீடியோவை பாருங்க. நன்றி, வணக்கம்.
நான் என்னுடைய திட்டம் என்னென்னா, கடைசி மூச்சு வரையிலும் இங்கே இருக்கிறதுன்னு வச்சு வந்திருக்கிறேன். ஆனால் விதி நமக்கு தெரியாது, திருப்பி உடம்பு முடியாம கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா எனக்கு தெரியாது. விதி முடிஞ்சு கூட்டிகிட்டு போனாலும் சரி, விதி வலியதுன்னு என் பொண்ணு கூட்டிகிட்டு போயிட்டாலும் சரி, இது ஆகும். ஆனால் இது நான் வந்து செட்டப் பண்ண ஒரு இடம். அதனால் காற்று வெளிச்சம்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க?
36 வருஷமாக இங்கே தான். அதாவது 86ல் இந்த இடம் கிடச்சது எனக்கு. எம்ஜிஆர் பீரியடில் இது வாங்கினோம் நாங்கள். ஹவுசிங் போர்டு ஃப்ளாட்டு, ஓனர்ஷிப்பு, ஆனால் ஓனர்ஷிப்பு இது அப்போ வாங்கினோம். என் மிஸ்ஸஸ் கவர்மெண்ட் ஜாப்லேயே இருந்தாங்க.
இருந்தாங்க.
அவங்க தஞ்சாவூர்காரங்க, நான் வந்து புதுக்கோட்டை பிளேஸ். நீங்கள் எந்த ஊர்? இந்த ஊரேவா இல்லை வெளியே?
நான் ஈரோடு சத்தியமங்கலம்
ஓ, ஈரோடு இந்த side. Very good, very good.
93ல வந்தேன். 93ல சென்னைக்கு வந்தேன்.
அதனால் என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து தான் இது பண்ணோம், ஒய்ஃபும் நானும். என்னோடய வருமானத்தெல்லாம் ஃபேமிலி ரன் பண்ணுறது இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். அவங்க வருமானமெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இந்த வீடு இது அனௌன்ஸ் பண்ணோடனே குழுக்கள்ல தான் கொடுப்பாங்க இது. அப்போ பணம் மொத்தமாக கட்ட வேண்டியிருந்தது. அப்போ அவங்க பணத்தை கட்டி இது பண்ணி வந்துட்டோம். அன்னிலேருந்து இதே செட்டப்.
இதே செட்டப்.
என்னென்னா, ஃபேமிலி இந்த கதவை சாத்திட்டோம்னா ஃபேமிலி அந்த பக்கம் இருக்கும். இந்த பக்கம் பொண்ணு கம்ப்யூட்டர் வச்சுட்டு இங்கே படிச்சுட்டு இருப்பாங்க, காலேஜ் போகிற பொண்ணுங்க. நான் இங்கே ராத்திரியெல்லாம் கூட சமயத்தில் ஒர்க் இருக்கும். அப்போ வந்து நைட் அண்ட் டே வேலை இருக்கும் எனக்கு. இந்த ஃபாரின் வேலையெல்லாம் வரும் எனக்கு.
போர்டெல்லாம் நீங்களே செட்
செஞ்சுக்கிட்டேன், ஆச்சாரியை வச்சுட்டு செஞ்சுக்கிட்டேன்.
போகிற மாதிரி
இல்லை இல்லை, இது எடுக்கலாம், இது அப்படியே எடுக்கலாம், இப்படி வச்சுட்டு எழுதுறது. இது இதை வச்சுட்டு எழுதிட்டு இருந்தேன். இது மோட்டா பெருசு.
சரி சரி.
ஆனால் அப்புறம் வயசாக தொடை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ பெரிய இவ்வளோ வெயிட்டு தாங்க முடியல.
அது புரியுது புரியுது புரியுது. ஆமாம், போர்டு பெரிய
அதனால் 2 வீட்டாக வந்து வச்சுட்டு ஈஸியாக எடுக்கலாம், வரையெல்லாம் விட வச்சுக்கலாம்.
சின்ன இப்போ சின்னது வெயிட் ஈஸியாக.
அது மாதிரி.
சாப்பிட்றதெல்லாம் எப்படி சாப்பிட்றீங்க? சாப்பிட்றதெல்லாம் எந்த மாதிரி சாப்பிட்றீங்க இப்போ?
வெஜிடேரியன், நான் வந்து வெஜிடேரியன் சார்.
நான் வெஜிடேரியன்.
நான் அப்படியா?
நான் 10th படிக்கிற போது வந்து வெஜிடேரியன். ஸ்கூல் 10th படிக்கும் போது.
நான் எங்கள் பரம்பரையே வெஜிடேரியன் ஃபேமிலி.
சரி சரி.
மயிலாப்பூரில் நிறைய மெஸ் இருக்குது.
ஆ.
ஃபோன் பண்ணிட்டோம்னா கொண்டாந்து கொடுத்துட்றாங்க டெய்லி. ரசம், இப்போ ரசம்,
இப்போங்களா? ஆ,
சாம்பார், கறி கூட்டு கொடுத்துருவாங்க. நான் ரைஸ் வச்சுக்குவேன் இதில் குக்கரில்.
அது வச்சுப்பீங்க.
ஏன்னா அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் ஒரு மோட்டாவாக இருக்கும், இதுவாக இருக்கும், சமயத்தில் வேகும் வேகாது. ரெண்டாவது நிறைய கொடுத்து விட்டுறாங்க அவங்க. யூத் சாப்பிட்டாங்கன்னா அப்படி இருக்கும், கிழவன் சாப்பிட்றதுக்கும் யூத் சாப்பிட்றதுக்கும்.
ஆமாம் ஆமாம், அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சாப்பிடணும்.
ஆமாம், நான் இவ்வளோ தான் எடுத்துக்குவேன். ஒவ்வொரு தரமும் இவ்வளோ கொடுத்தா வேஸ்ட் ஆகும். அதனால் நான் என் இஷ்டத்துக்கு நான் ரைஸ் வச்சுக்குவேன்.
ஆ,
காலையில் ஏதாவது டிஃபன் சாப்பிடுவேன், இது அவைலபிலிட்டியோ இல்லை கஞ்சியோ.
ம்,
இவெல்லாம் இது கஞ்சி மாவு பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்குறான்.
ம்.
ராகி மாவு, அந்த சத்து மாவுன்னு ஒன்று பண்ணுறாங்கல்ல, அதை சாப்பிடுவேன். மத்தியானம் சாப்பாடு சாப்பிடுவேன்.
சரி
நைட்டும் டிஃபன் ஏதாவது கொண்டாந்து கொடுத்துருவாங்க. எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா அதை சாப்பிடுவேன், இல்லைன்னா வேறு ஏதாவது சாப்பிடுவேன்.
சரி சரி. நீங்கள் எந்த நேரத்தில் வேணா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு உதவி வேணும், ஏதாவது எங்காவது போகணும் வாங்க.
ஓ ஓ ஓ நிச்சயமாக நிச்சயமாக பண்ணுறேன், நிச்சயமாக பண்ணுறேன். ஆனால் நான் வந்து இதுதான் ஜாஸ்தி லைக் பண்ணுவேன். இங்கிலீஷ் மெடிசனை விட அதை எடுத்துக்கிறேன், இந்த ஹார்ட் ப்ராப்ளத்துக்காக எடுத்துக்கிறேன், வேறு வழி இல்லை. ஆனால் இதுதான் சித்தாவை தான் ஜாஸ்தி நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா இயற்கை இது கண்ணு இருக்குது.
கண்ணெல்லாம் நல்லா இருக்குங்களா? கண்ணு
காட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணியாச்சு, உள்ள லென்ஸ் வச்சு தைச்சிருக்கேன்.
உங்களுக்கு
அதனால கண்ணு நல்லா தெரியும்.
ஃபேஸ் எல்லாம் நல்லா தெரியுது.
ஓ அதெல்லாம் சந்தேகம்.
இல்லை, இப்போ நாங்களாம் கண்ணாடி போட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி.
ஆம்,
எனக்கே சின்ன ஷார்ப்பாக
அதாவதுங்க மனுஷன் வந்து ஏமாத்தலாங்க, ஏமாத்தலாம், மற்றதுலெல்லாம் ஏமாத்தலாம். பாடி பில்டராக இருக்கலாம்.
கண்ணில்
என்னன்னா கண்ணு வந்து காட்டி கொடுத்துரு. எங்கன்னா 40 45 வரையிலும் தாங்கும் சில பேருக்கு. எனக்கெல்லாம் 50 வயசு கூட தாங்குச்சு. அப்புறம் இந்த சாலேஸ்வரன் ஒன்று ஸ்லாங்காக சொல்லுவாங்க, 40ல் வர்றதுன்ட்டு. அது என்னன்னாக்கா கண்ணெல்லாம் தெரியும், பட் படிக்க முடியாது.
ஆ, ஆமா.
நீங்கள் இந்த கீழே வச்சா இப்படி தான் பார்க்க வேண்டியிருக்கும்.
இதுதான்.
கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா கண்ணில் தண்ணி வரும். அப்போ வந்து வேறு வழி இல்லை, மாட்டி தான் ஆகணும். அதுவும் வெறும் அப்படியே போகிற கேஸாக இருந்தால் கூட தப்பிச்சுக்கிட்டே போகலாம். நம்மளை மாதிரி ஆள் நுணுக்கமாக எழுதணும்னா போட்டு தான் ஆகணும், டாக்டர்கிட்ட போய் பார்த்து தான் ஆகணும். அதனால் அதில் அதான் சொல்லுவாங்க, வயசை கூட நீ வெளியில் காட்டாமல் ஏமாத்திடலாம், ஆனால் கண்ணுக்கிட்ட ஒன்றும் நடக்காது, காட்டி கொடுத்துரும்பாங்க.
ஆமா.
அது நான் நல்ல பாடியோடு இருப்பேன், எக்ஸசைஸுக்கு பாடி என்னோடது. அந்த காலத்துல சிக்ஸ் பேக்ஸ்ன்னு அப்போ தெரியாத ஒளி அந்த மாதிரி இருப்பேன். நான் வந்து அந்த RSS விட்டதுக்கப்புறம் கூட இங்கே வந்து வறுமையிலெல்லாம் வாடி கொஞ்சம் நான் திருப்பி ஆளானேன்ல, அப்போது கராத்தே கற்றுக்கிட்டேன். எக்ஸசைஸ் பண்ணுவேன். 4 மணிக்கு எழுந்திரிச்சு காலையில் யோகா பண்ணுவேன். ஏன்னா இங்கே RSSல கற்றுக்கிட்டதெல்லாம் இங்கே எல்லாம் செய்வேன். சூரிய நமஸ்கார்லேருந்து நீங்கள் அதுக்கு வேறு பேரில் சொல்லலாம், அவங்க வந்து சூரிய நமஸ்காரம்பாங்க. அந்த தண்டால் இருக்கிறது அதில் ஒரு 24 வகை இருக்குது. அதில் இந்த தண்டாலில் அவ்வளவும் செய்வேன் நான். அந்த 12 வயசுலேயே செய்வேன் நான். அந்த மாதிரி ஆள். அதனால் பாடி வந்து ரெண்டாவது எனக்கு இயற்கையிலே அந்த பாடியில் ஒரு இது உண்டு, மோகம் உண்டு. அந்த இது கட்டு மஸ்தாக இருக்கணும் உடம்பு அப்படின்னு நினைப்பேன்.
அப்படி இருந்தாதான் நம்ம இவ்வளவு காலம்
அது மாதிரி இருப்பேன். அப்புறம் நடன நட பயங்கர நட. 7 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவேன். என் ஒய்ஃபு இருப்பாங்க, அவங்க டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. 7 மணிக்கு கிளம்புனேன்னா 9, 9:15க்கு தான் வரும். அப்படியே ஒரு அஜந்தா ஹோட்டல் வரையிலும் போயிட்டு, அந்த இந்துஸ்தான் இருக்குல்ல கலர்லாம் வாங்குற இடம், அது வரையிலும் போயிட்டு அப்படியே மாடல் ஸ்ட்ரீட்லாம் சுற்றிட்டு வருவேன். டெய்லி ரொட்டீன் இது. அதனால் அந்த இதுவும் ஹெல்த்து நல்லா இருக்கும். ஆனால் எது வந்தாலும் நீங்கள் எவ்வளோ பணம் சேமித்து வச்சுருந்தாலும் போகிற நேரம்னு ஒன்று இருக்குல்ல. கொரோனா வந்து பாருங்க, எனக்கு பிடிச்சிக்கிச்சு கொரோனா. 7 நாள் உள்ளே தூக்கி போட்டாங்க. கொஞ்சமாக தான் அட்டாக் பண்ணியிருந்தது. ஆனால் பொழைச்சி வந்துட்டேன் ஒழிய அப்புறம் பேச முடியல. 2 வார்த்தை பேசணும்னா இருமல் வருது, மூச்சு வாங்குது. ஆமாம் வந்துட்டேன். ஆனால் அதோட எஃபெக்ட் தான் இன்னும் பாடியில் இருக்கு. பாடியோட அந்த இதுவே போயிடுச்சு. கன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுன்னு இருக்குல்ல, அது போயிடுச்சு. அது என்னவோ உள்ள வேலை நடத்திடுது அந்த கொரோனா. ஒன்று வாங்கிடுது, செத்து போயிடுறான் மனுஷன். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே தள்ளிடுறான். என் ஃப்ரெண்டுக்கு 2 தடவை வந்தது. என் அறிவுன்னு சொன்னால இவனை மாதிரி இன்னொரு ஆள். ஆனால் அவன் நான்வெஜ் நல்லா ஒரு ஒரு நாளைக்கு 4 முட்டை அது மாதிரிலாம் இது பண்ணி கொஞ்சம் தேத்தி வந்துட்டான். அது எங்கே வேறு, நான் அவன் என்ன 50 வயசு ஆகுது. எனக்கு ஏஜ் ஆனதுனால அதோட உள்ளே இருந்து ஒரு சக்தி வரும்ல, அது இல்லை இல்லை.
ரெண்டு பொட்டன்ஷியாலிட்டி இருக்கு. ஒன்று இன்டேக் வெளியிலேருந்து வர்றது, உள்ளேயே உள்ள உள்ள ஒரு இதை தூக்கி கொடுக்கும்ல, அது இல்லை.
ஆமாங்க.
அதனால் இதாகிடுச்சு. போயிட்டுருக்கு, அப்படியே போயிட்டுருக்கு. இன்னும் உடம்பு கொஞ்சம் தேறிச்சுன்னா தான் ஃபுல் லெவலில் இறங்குவேன் நான். இப்போ வந்து ரெஸ்ட்டில் தான் இருக்கேன் ஜாஸ்தி தான். ஒரு அன்னையர் தினத்துக்காக ஒரு தரம் குமுதத்தில் போட்டாங்க பேட்டி, குமுதம் பத்திரிகையில். அதுக்கு ஒரு கட்டுரை கேட்டாங்க. அதுக்கு எடுத்துட்டு ஒரு படம் எழுதி கொடுங்கன்னாங்க. அதுக்கு எழுதி
சின்ன சைஸ்லயும் நல்லா டீட்டெயிலாக.
கொடுத்தேன். இன்னும் சின்னதுக்கு எழுதுவேன்.
நல்லா டீட்டெயிலாக. அது அப்படி சின்ன சைஸ்லயே நல்லா டெப்த்து லைட்டு நல்லா A3 சைஸில் இருக்கிற மாதிரி கொஞ்சம் கஷ்டம்.
இதெல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டது. இது துணியில் ஒர்க் பண்ணது. காடா துணி ஒட்டிட்டு,
கேன்வாஸ்
காடா துணி.
சும்மா அந்த லைன் டிராயிங் மட்டும் இது பண்ணலாம்னு பண்ணீங்கன்னா அது பெரிய சைஸ் நல்லா ஃப்ரேம் பண்ணணும்.
புக்கு போடுறதா இருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து ரெண்டு வேலையுமே புக்கு போடலான்ட்டு நிறைய.
புக்கு போட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேம் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறம் ஏதோ பண்ணிக்கலாம்.
நான் வந்து A3 size பண்ணுவீங்கன்னு நினச்சேன். ரொம்ப பிக்சர் நல்லா வரும்.
பத்திரிகையில் இருந்ததுனால ரொம்ப பெருசு பண்ணாக்கா அவங்க கஷ்டப்படுவாங்க ரெடியூஸ் பண்ணுறது. நான் கிட்டத்தட்ட சேம் சைஸுக்கு கொஞ்சம் பெருசு தான் எழுதுவேன். எல்லாம் ஃபேஸ்புக்கில் போட்டது.
இது நெட்டில் நிறையா, கூகுளில் நிறையா.
அதை பாருங்க, அது
நிறையா இருக்கா பார்த்து.
குங்குமம் பத்திரிகையில் வந்த இல்லஸ்ட்ரேஷன். அது கதையில் என்ன சொன்னாங்களோ அவ்வளோ அதில் இருக்குது, அப்படியே இருக்கு.
பனம்பழம் அது.
ஆமாம், பனம்பழம் தான் அந்த கதை. எல்லாம் இமேஜினேஷனில் எழுதுனது. எப்போவோ கிராமத்தில் போன போது பார்த்ததெல்லாம் இருக்குல்ல.
எல்லாம் நெட்டில் பார்த்துட்டு இப்போ நேரில் பார்க்குறேன். நெட்டில் எல்லாமே எல்லாம் பார்த்துருக்கோம்.
ஏன் இருக்கு எல்லாமே.
எல்லாமே நெட்டில் எல்லாமே பார்த்துட்டேன்.
அது என்னோட பிளாக்னு ஒன்று இருக்குது, ஓவியர் மாருதி பிளாக்னு.
நிறைய
அதில் போட்டிங்கன்னா இவ்வளவும் அதில் இருக்கு.
இதில் ஒரு பிளேசிங் சீட் மாதிரி இப்படி இது பண்ணி வச்சுருந்தா
நீ என்ன பண்ணணும் அப்படின்னு
அது மாதிரி கூட எல்லாம் இந்த வாட்டர் கலர் தான்.
அது எல்லாம் poster colour.
கொஞ்சம் தண்ணி பட்டுச்சுனா கூட இதாகிடும்.
ஆமாம் ஆமாம்,
அதனால ஒரு பிளேசிங் சீட் மாதிரி போட்டு ஸ்கின் கலர் அப்படியே இருக்கும்.
நினச்சதெல்லாம் செய்வேன்.
ஒன்று ஒன்று ஃபுல்லாக பார்க்கணுன்னா ரொம்ப டைம் எடுத்து பார்க்க வேண்டியது இருக்கும். இவ்வளோ இருக்கு அப்படி கலரு. மெயினாக அந்த லைட் அண்ட் ஷேடாக தான் உங்ககிட்ட பயங்கரமாக இருக்குது.
ஆமாம், அதான் நான் சொன்னேன் ஆரம்பத்தில் நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ரஷ்யன் ஆர்டிஸ்ட் மாதிரி வரணும்னு சொன்னேன்ல.
லைட்டு லைட் அண்ட் ஷேடாக தான். அந்த லைட் எங்கே விழுகும், எங்கே எப்படி ஷேடாக எங்கே விழுகும்.
நாங்கள் வந்த 4 பேர். முதல் ஜெயராஜ் ஃபீல்டுக்கு வந்தார். 58 அக்டோபரில் அவர் வந்ததாக சொல்கிறாரு. ராமு இந்த ஊருக்காரர், அவரும் வந்துட்டார். மூணாவதாக தான் நான் வந்தேன் சென்னைக்கு. இப்போ ராமு டிராயிங் உங்களுக்கு தெரியும், கோட்டு படமாக தான் தெரியும்.
அவரு அவரு ஸ்ட்ரோக்கு
நான் அதான் கோட்டு படமாக தான் எழுதுவார். இப்போ இல்லைன்னாலும் வாஷ் அவ்வளோதான் இருக்கும். ஜெயராஜ் வந்து லைன் டிராயிங் பண்ணி அந்தந்த இடத்துக்கு மட்டும்தான், அதுக்கு மட்டும்தான் கொடுப்பார்.
அதான் லைன் டிராயிங்
நான் ஒருத்தன் தான் ஃபுல்லாக வாஷ் பண்ணேன்.
ஃபுல்லாக வாஷ் பண்ணி
எனக்கு முன்னோடியாக ஒருத்தர் இருந்தார், வர்ணம்னு ஒரு ஆர்டிஸ்ட், வர்ணம்னு குமுதத்தில் எனக்கு முன்னோடி.
வரணும்.
அவர் நல்லா பண்ணுவார் wash drawing, full light and shade பண்ணுவார். ஆனால் நான் வந்து என்ன பண்ணேன், கொஞ்சம் ரியலிசத்துக்கு கொண்டாந்துட்டேன். அதை இன்னும் கொஞ்சம் மோர் ரியலிசம். அவர் ஒரு டைப்பில் பண்ணார், என்னோடதுல ஆக்ஷன் எடுக்கும் ஜாஸ்தி.
எல்லாம் அப்படியே ஒரிஜினல் ஸ்கின்னு கலர் அப்படியே
இது வந்து ஒரு அதிசயமான ஒரு விஷயம். அது
ஸ்கின் கலர் அப்படியே ஒரு ஃபீல்.
அது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சென்னை வீக்கெண்ட் ஆர்டிஸ்ட் குரூப்னு ஒரு குரூப் இருந்தது. நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க அதில் இருந்தாங்க. ஆர்டிஸ்ட்னா இன்ஜினியராக கூட இருப்பான்.